ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாடம் 7 விட்டு செல்லாதே. இங்கே தெரிகிறது என்ன? இது என்னது? ஸ்கூல், பள்ளிக்கூடம். அவங்க எல்லாமே ஸ்கூல் முடிஞ்சு இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? வீடு திரும்புகிறாங்க. இந்த பாடத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடடே, கயல் என்னை எடுத்து செல்ல மறந்து விட்டாளே அப்படின்னு சொல்லி பென்சில் சொல்லுது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க? கயல் பென்சிலை விட்டுட்டு போயிட்டாங்க ஸ்கூல்லே. அப்போ நீங்களும் அது மாதிரி செஞ்சுருக்கீங்க தானே? பத்திரமா என்ன பண்ணணும்? உங்கள் பென்சிலை எடுத்து உங்கள் பேக்கில் எழுதி முடித்தோன்னே வச்சிடணும். அப்படி இல்லைன்னா கயல் மாதிரியே என்ன பண்ணிடுவீங்க? நீங்களும் ஸ்கூல்லே பென்சிலை விட்டுட்டு போயிடுவீங்க. பென்சில் என்ன சொல்லுது? ஐயோ, கயல் என்ன மறந்து வச்சுட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி பென்சில் பேசுது. நெக்ஸ்ட்டு, நானும் இங்கே தான் இருக்கிறேன், முத்துவும் மறந்து விட்டான். உடனே பென்சில் சொல்கிறத பார்த்துட்டு ஷார்ப்னர் இருக்குல்ல, அது துருவின்னு சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்க? துருவின்னு சொல்லுவாங்க. அது சொல்லுது, முத்துவும் என்ன பண்ணிட்டான்? என்ன மறந்து வச்சுட்டு போயிட்டான். பாத்திமாவும் தான். ரப்பருக்கு என்ன சொல்லுவோம் தமிழில்? அழிப்பான்னு சொல்லுவோம், சரியா? ரப்பருக்கு என்ன சொல்லுவோம்? அழிப்பான். அழிப்பான் சொல்லுது, பாத்திமாவும் தான் என்னைய மறந்து வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே கயல் இன்று எப்படி எழுதுவாளோ, அவள் என்னை தேடுவாளே. நம்ம ஸ்கூலில் பென்சிலோ அல்லது நோட்டோ அல்லது ஷார்ப்னரோ அல்லது அழைப்பானோ இல்லை துருவியோ விட்டுட்டு போயிட்டோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டில் போய் தேடுவோம் தானே. எழுதுகிறப்ப ஹோம்ஒர்க் எழுதுவோம், ஐயோ பென்சிலை நான் ஸ்கூல்லேயே மறந்து வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி யோசித்து தேடுவோம்ல. அது மாதிரி இங்கே பென்சில் என்ன பண்ணுது? ஐயோ கயல் என்ன தேடுவாளே அப்படின்னு சொல்லி நினைக்குது. ஆமாம், பாத்திமாவும் எழுதும்போது பிழையானால் என்னை தேடுவாளே. எழுதும்போது பிழையானா எது தேவைப்படும்? அழிப்பான், ரப்பர் இருக்குல்ல, அது தேவைப்படும். அப்போ பாத்திமா எதை வச்சுட்டு போயிட்டாங்க? ரப்பரை வச்சுட்டு போயிட்டாங்க, அழிப்பானை வச்சுட்டு போயிட்டாங்க. பாத்திமா அழிப்பானை தேடுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது? அழிப்பான் யோசிக்குது. கரிக்கோல் கூராக இருந்தால் முத்துவுக்கு மிகவும் பிடிக்கும். என்ன பண்ணும்? கரிக்கோல் கூராக இருந்தால் முத்துவுக்கு பிடிக்கும். இன்று என்ன செய்வானோ? கரிக்கோல்னா என்னது? நம்ம எழுதுவோம்ல, அந்த பென்சில் தான் கரிக்கோல்னு சொல்லுவாங்க. அது கூராக இருக்கிறதுக்கு என்ன தேவைப்படும்? நம்ம துருவின்னு சொன்னோம்ல, ஷார்ப்னர், அது தேவைப்படும்ல. அது கூராக இல்லைன்னா அவனுக்கு பிடிக்காது. அப்போ அவன் எழுதுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது இந்த துருவி சொல்லுது. நம்மை விட்டு சென்றதை எண்ணி அவர்களும் கவலைப்படுவார்களா? இங்கே துருவி, அழிப்பான், கரிக்கோல் இந்த மூன்றும் என்ன பண்ணுது? கவலைப்படுது. ஐயோ உங்களாம் போய் வீட்டில் தேடிட்டு கஷ்டப்படுவாங்களே, ஐயோ எழுதும் போது பிள்ளையானுச்சுன்னா பாத்திமா கவலைப்படுவாளே அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? கவலைப்படுறாங்க. நாளைக்கு தெரிந்துவிடும். அவங்களும் என்னை நினச்சி கவலைப்பட்டாங்களா அப்படின்றது நாளைக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் எங்கே போனது? இங்கேயும் இல்லையே, இங்கே தான் வைத்தேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க? அவங்கவுங்க டெஸ்கில் வந்து என்ன பண்ணுறாங்க? பாத்திமா, முத்து, கயல் மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க? தேடி பார்க்குறாங்க. மறைந்திருந்தவை குதித்து வெளியே வந்தன. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? தேடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பென்சில், அழிப்பான், துருவி, கரிக்கோல் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க? ஒளிஞ்சிருந்தவங்க இவங்க தேடுறதை பார்த்து குதிச்சு வெளில வந்தாங்களாம். வெளில வந்தோடனே என் பொம்மை போட்ட அழிப்பான் கிடைத்து விட்டது. ஐ, என் துருவி, இதோ என் பூ போட்ட கரிக்கோல். இங்கே பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் என்ன பண்ணிருச்சு? அவங்கவுங்க திங்ஸு என்ன பண்ணிருச்சு? கிடச்சிருச்சு. ஐ, என்னோட பொம்மை போட்ட அழிப்பான் வந்து என்ன பண்ணிருச்சு? கிடச்சிருச்சு. என்னோட துருவி ஷார்ப்னர் கிடச்சிருச்சு. என்னோட பூ போட்ட பென்சில், அதாவது கரிக்கோல் வந்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மூணு பேரும் என்ன பண்ணாங்க? நமக்கு தொலைஞ்சு போன பொருள் கிடச்சிருச்சுன்னா சந்தோஷப்படுவோம் தானே. அது மாதிரி இங்கே பாத்திமா, கயல், முத்து மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க? சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு அம்மா அப்பாவும் வாங்கி கொடுத்த அந்த திங்ஸை, பென்சில், அழிப்பான், துருவி இதெல்லாம் என்ன பண்ணணும்? பத்திரமா வச்சுக்கணும். ஸ்கூலுக்கு கொண்டு வந்தாலும் அதை பத்திரமா திரும்ப என்ன பண்ணணும்? எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஸ்டோரி. சரியா? இனி அவர்கள் எதையும் மறந்துவிட்டு செல்ல மாட்டார்கள். நீங்களும் தானே? அப்படி தானே? நீங்களும் மறந்துவிட்டு போக மாட்டீங்க தானே? ஆமாம், மறந்துட்டு போகக்கூடாது. அதான் இந்த லெசனில் விட்டு செல்லாதே, மறந்து என்ன பண்ணக்கூடாது? விட்டு போகக்கூடாது. Okay, thank you students.